இசைந்தன்று என்று சொல்லி நமக்கு நாவுக்கரசு பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் சந்தித்த இரண்டாவது சந்திப்பை சேக்கிழார் பெருமான் நமக்கு இரண்டு பாற்கடல்கள் ஒன்று போல் சிறந்தது போல இருந்தது என ரெண்டு பக்கம் திருநீற்று அன்பர்கள், அப்படி திருநீற்று தொண்டர்கள் இரண்டு பக்கம் சேர்ந்த பொழுது இரண்டு பாற்கடல் ஒன்று சேர்ந்து இசைந்தது போல் இருந்தது என்று சொல்லி சொல்லுவார். முன்பரவும் அருள் பெற்று இறைவபாதம் தலப்பட் தொண்டர் கூட்டத்தை பணிதலை முதலாவதாகவும் இறைவனை பணிதலை அதற்கடுத்து இரண்டாவதாகவும் கொண்டொழுகிவர் நாயனார் என்று சொல்லி தொண்டர்களே முதலில் தொழுதற்குரியவர் என்பது இவர்கள் தொண்டிலே தாம் ஈடுபட்டு பழகியவர்களாய் தம்மை அடைந்தாரையும் அவ்வாறு ஈடுபடச் செய்து இறைவன்பால் செலுத்துவிக்கும் கருணையும் ஆற்றலும் உடையார். அடியார்கள் தான் முதல்ல வணங்க வேண்டும் என்ற ஒரு நியதியிலே இருந்தவர் நம்முடைய நாயனார் என்று சொல்லி சொல்றார். திருவாரூரை தரிசிக்க அணையும் போது ஆளுடைய பிள்ளையாரும் ஆளுடைய அரசுகளும் ஆளுடைய நம்பிகளும் தம்மை எதிர்கொண்டு வணங்கிய திருத்தொண்டர் கூட்டத்தை பரவி தொழுது அதற்கு பிறகுதான் பெருமானை வழிபாடு. மூன்று பெருமக்களுமே அப்படித்தான் செய்கின்றார்கள். இது நம்ம அங்கே பார்க்கலாம். நம்பிகளும் முதல்ல அடியார்களை வணங்கி கொண்டு தான் போகிறார். அதே மாதிரி நம்பிகள் எந்த இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வோரோ கேளீர் என்று சொல்லி சொல்லுகிறார். அதே மாதிரி நம்முடைய நாவுக்கரசு பெருமான் உள்ளே வணங்கச் செல்லுகின்ற பொழுது புற்றிடங்கொண்டான் தன் தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே என்று சொல்லி அந்த பதிகத்தை பாடிக்கொண்டு தான் போகிறார். அதே மாதிரி நம்முடைய மறை பிள்ளையார், நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளையார் உள்ளே செல்லுகின்ற பொழுது என்றுகொள் எய்துவதை என்று சொல்லி அந்த திருப்பதிகத்தை பாடி அடியார் பெருமக்களுடைய பெருமைகளை பேசி அதற்கு பிறகுதான் உள்ளே போகிறார். அவ்வளவு சிறப்புடையது இந்த அடியார் வழிபாடு. அது திருவாரூர் தான் அதற்கு முக்கியமான ஒரு தலமாக கருதப்படுவது. திருவாரூரில் இறைவனுக்கு அடிமையாக இருப்பதை காட்டிலும் அடியார்களுக்கு அடிமையாக இருப்பது தான் அங்கே சிறப்பு என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்படி அடுத்த திருப்பாட்டில் இவர் அப்படி அருவிகளையுடைய மலை.